விசுவாசம் பெருக வசனம் கேட்க வேண்டும். ரோமர் 10:17 படிக்கிறோம். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். Faith comes by hearing and hearing the word of God அப்படின்னு படிக்கிறோம். விசுவாசம் கேள்வினாலே வரும்னா, அதாவது கேள்வி கேட்டே இருக்கணும் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. விசுவாசம் கேள்விப்படுவதனாலே வரும். எதை கேட்கணும்? ஆண்டவருடைய வசனத்தை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளே, சத்தியத்தை கேட்பதில், பிரசங்கம் கவனிப்பதில், வசனத்தை ஆராய்வதில் நமக்கு தீவிரம் தேவை. ஆலயத்துக்கு போறோம், உட்காந்து வசனம் கேட்குறோமா? சத்தியத்தை நல்லா கவனிக்கிறோமா? இல்லை அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இவங்க என்ன நகை உடுத்திருக்காங்க, இவங்க என்ன நகை போட்டிருக்காங்க, இப்படி இப்படி அந்த பாஸ் இந்த பாஸ், இப்படி வேடிக்கை பார்த்துட்டு நேரத்தை வீணடித்து வருவதற்காக ஆலயம் செல்கிறோமா? கிடையாது. சத்தியம் கேட்க, பிரசங்கம் கவனிக்க, வசனத்தை ஆராய ஆலயம் செல்கிறோம். அதில் தீவிரம் தேவை. வசனங்களை மனதிலே பதிக்க வேண்டும், வசனங்களை அறிக்கையிட வேண்டும். எவ்வளவு வசனங்கள் மனசுக்குள்ள இருக்கு யோசித்து பாருங்க. யாக்கோபு 1:19 படிக்கிறோம். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும். பாத்தீங்களா? கேட்கிறதுக்கு தீவிரமா இருக்கணுமா? ஸ்விஃப்ட் டு here. கேட்கிறதுல தீவிரம், சத்தியத்தை கேட்பதில் தீவிரம். அடுத்தவன் கதை, அடுத்தவன் குறை, இதெல்லாம் கேட்கறதுல தீவிரமா இருக்கணும்ல. இப்படி இருந்தா எப்படிங்க விசுவாசம் வளரும்? பிரியமான தேவ பிள்ளைகளே, சத்தியத்தை கேட்பதில், வசனங்களை கேட்பதில், பிரசங்கங்களை கேட்பதில் நமக்கு தீவிரம் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு இளம் வாலிபன் அமெரிக்காவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். ஆலயத்துக்கு வர ஆரம்பித்தான். அந்த ஆலயத்தில் ஒரு டீக்கன் இருந்தார், சபை உதவிக்காரர். இந்த டீக்கன் ரொம்ப நல்ல டீக்கன், வரவங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனை கொடுப்பாரு, வாலிப பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார். இந்த வாலிபனுக்கும் அந்த டீக்கன் சொன்னாராம், வாலிபனே, நீ புதிதாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறாய், உனக்கு ஒரு ஆலோசனை நான் சொல்லட்டுமா அப்படின்னு உடனே அந்த வாலிபன், சரி ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கேட்டாராம். நீ கர்த்தருக்குள்ளே மென்மேலும் வளர வேண்டுமா, உன் விசுவாசம் பலப்பட வேண்டுமா, ரெண்டு காரியம் மட்டும் செய். ஒன்னு, தினந்தோறும் 15 நிமிடங்களாவது தேவன் வசனத்தின் வழியாய் என்ன உன்னோடு பேசுகிறார் என்று கவனித்து கேள். ரெண்டாவது, நீ தேவனிடத்துல ஒரு 15 நிமிடங்களாவது தினந்தோறும் பேச வேண்டும். சிம்பிளா தினம் குறைஞ்சபட்சம் 15 நிமிஷமாவது பைபிள் படி, 15 நிமிஷமாவது ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னார். பாருங்களேன், நமக்கு அது கூட நேரமே கிடையாது. இன்னைக்கு வாட்ஸ்அப்புக்கும் டிவி பார்க்கறதுக்கும் நாடகம் பார்க்கறதுக்கும் எவ்வளோ நேரம் இருக்கிறது. எப்படி விசுவாசம் வளரும்? விசுவாசம் எப்படி பெருகும்? அறிவு பெருக்கம் இருக்கிறது, அக்கிரம பெருக்கம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. விசுவாச பெருக்கம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டாமா? அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த வாலிபன் டீக்கன் சொன்னதை கேட்டு அப்படியே செய்தான். பின்னாட்களிலே வல்லமையான ஒரு ஊழியக்காரனாக மாறினான். அதான் யார் அப்படின்னா பில்லி சண்டே என்ற ஊழியக்காரர். அமெரிக்காவிலே புகழ்பெற்ற ஒரு ஊழியக்காரர். விசுவாசத்தில் பெருக வசனத்திற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும், வசனத்தின்படி நடக்க வேண்டும், வசனத்திற்கு நேரம் கொடுக்க வேண்டும்.